ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் முருகனடியார்கள் சேனலின் சிறப்பு பார்வையான ஜூலை மாசத்து சிறப்பு பார்வையான உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of muruganadiargal channel for the report card of 2017 July. Thank you very much for supporting. First, we will see last month first event what we done.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
July 2017 முதல் நிகழ்வாக முருகனடியார்கள் சேனலில் 12 கண்களும் 12 புஜங்களும் 12 கரங்களும் உடைய முருகப்பெருமானுக்கு 12,000 பக்த கோடிகள் சந்தாதாரர்களாக ஆனார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக்கிறேன். The first look of July month report card is the 12 hands, 12 eyes, 12 shoulders having Shanmuga, having now 12,000 subscribers in the muruganadiargal channel is the best performance ever in the month of career of muruganadiargal YouTube channel.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
அடுத்தபடியாக 2016 ஜூலை மாத சிறப்பு பார்வையை பார்க்கும்போது பார்வையாளர்களாக மொத்தம் 1,24,424ஆகவும், விரும்பியவர்கள் 345 பேராகவும், விரும்பாதவர்கள் 39 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 34 பேராகவும், மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக முதன்முறையாக 1008 மாதம் அது 1028ஆகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக 261ஆகவும், மொத்த வியூவர் அதாவது சராசரியாக 4014 வியூவர் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்வையாளர்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருப்பதாக உள்ளது. அதே போல் இப்பொழுது அடுத்த ஜூலை மாதம் 2017 பார்ப்பதற்கு முன் welcome to all viewers of muruganadiargal YouTube channel. Let us see the performance of July 2016. The total viewers of July 2016 is 1,24,424, likes is 345, dislikes is 39, comments is 34, sharing is 1028, that is first time 1000 reaches last year, and subscribers is 261 of the July 2016.
Om Saravana Bhava.
ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக 2017 மொத்த பார்வையாளர்கள் 2,41,081 என்றதில் முதல் முறையாக 2 லட்சம் வியூவர்களை பார்த்துள்ள மாதமாக இந்த ஜூலை 2017 திகழ்கிறது. விரும்பியவர்கள் 1043. இதுவும் முதல் முறையாக விரும்பியவர்கள் 1000 பேர் என்பது முதல் முறையாக வந்துள்ளது. அதே போல் விரும்பாதவர்கள் 102 பேர். போன வாரம் மாதம் சொன்னது போல் விரும்பாதவர்கள் கம்மியாகி உள்ளனர். விமர்சனம் அளித்தவர்களாக 50 பேராகவும், அதே போல் மற்றவருக்கு பகிர்ந்தவர்களாக முதல் முறையாக 2500 தொட்டுள்ளது. 2018ஆகவும் சந்தாதாரர்கள் அதிகமாக 665 பேர் எண்ணிக்கையில் உயர்ந்துள்ளனர் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சராசரியாக ஒரு நாளைக்கு முதல் முறையாக 7803 பேராக உள்ளது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஜூலை 2017 இந்த பெரிய வளர்ச்சிக்கு உதவிய சந்தாதாரர்கள், முகநூல் நண்பர்கள், வாட்ஸ்அப் அன்பர்கள் எல்லோருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மேலும் மேலும் என்னை ஊக்குவிக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். Once again, I thanks you to all subscribers, viewers, Facebook friends, WhatsApp friends, all peoples for this performance of July, first ever best performance of July in YouTube. For thank you very much all to you.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
2016-17 வருடங்களை ஜூலை மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது மிகவும் பிரமிக்கத்தக்க வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதாவது பார்வையாளர்களை பார்க்கும்பொழுது போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் பார்த்தால் 94.4% அதிகரித்து உள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் விரும்பியவர்களை பார்த்தால் 202.32%, விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல் நல்லபடியாகவே இந்த மாதம் குறைந்துள்ளது. அதே போல் விமர்சனம் அளித்தவர்கள் 47.06%, அதே போல் மற்றவர்களுக்கு வீடியோவை பகிர்ந்ததை பார்க்கும்போது 144.9% அதிகரித்துள்ளது. அதே போல் சந்தாதாரர்கள் பார்த்தால் மிகவும் அதிகப்படியாக 404 பேர் அதிகமாக சேர்ந்துள்ளனர் போனவற்றின், அதாவது 154.79 உள்ளது என்பதை பெருமைத்துக்கிறேன்.
The best ever performance in the Muruganadiar YouTube channel is month of July 2017 now. The viewers, total viewers increasing is 94.41%, likes is 202.32%, dislikes somehow it is reduced, comments is 47.06%, sharing the videos first ever highest 2000, that is 2518, that is increase of 144.9%. Subscribers also very big improvement, that is 154.79%. Once again, I thank you all viewers, subscribers, Facebook friends and WhatsApp friends for this performance, encouraging me for the channel to be contributed more. Thank you very much. எல்லா முகநூல் நண்பர்களுக்கும், எல்லா சந்தாதாரர்களுக்கும், எல்லா வாட்ஸ்அப் அன்பர்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டதோடு இந்த சேனலை மிகவும் வளர்ச்சிக்கு உதவிய உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.